வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா குடிமங்கலம் ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு மூணு புள்ளி ஆறு கிலோமீட்டர் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு போர்வெல்லுங்க, ஒரு தனி தொட்டிங்க, தனி சர்வீஸுங்க, அஞ்சு ஹெச்பிங்க. இதே தொட்டிங்க, எல்லாமே நாட்டு மரங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா pap வாய்க்கை தண்ணி பாய்ங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துடுங்க, சரி ஊட்டுங்க. ஒரு வீடுன்னு இருக்குங்க, ஓட்டு வீடுங்க. இதை வீடு. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயசு இருக்குங்க. மொத்தம் ஒன்று தொண்ணூறுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது சென்ட் வந்து வெறுங்காடுங்க. இதை வெறுங்காடுங்க. ஒரு மாட்டு சாலை இருக்குதுங்க. இதே மாட்டு சாலை. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. அதுதான் கிணறுங்க. நம்ம கட்டோட்லேருந்து உள்ள மண் இடத்துல உள்ள வரணுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட் சேர்த்து மொத்தம் ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசலாங்க. ஸ்மால் பட்ஜெட்டில் தோப்பு வாங்குறவங்களுக்கு வந்து இந்த தோப்பு அருமையான லேண்டுங்க. ஏன்னா நம்ம வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா உள்ளே வீடு இருக்குதுங்க. யாராவது தோட்டத்தை பார்த்துக்கிறதுக்கு ஆள் வைக்கிற அப்படி இருந்தாலும் இந்த வீட்டில் தங்கிக்கலாங்க. மரத்தோட வயசும் பார்த்தீங்கன்னா பத்து தான் இருக்குங்க.
கொஞ்சம் கரெக்டாக பராமரித்தா இன்னும் நல்லா காப்பு பிடிக்குங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைச்சிருக்குதுங்க. நீங்கள் பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோமீட்டர் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தென்ன தென்னந்தோப்பு தாங்க. சுற்றியும் பாருங்கள். இந்த லேண்டோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. விலை அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.